ஆட்டத்தை முடிக்கப் போகும் டொனால்ட் ட்ரம்ப், சீனா எடுத்த திடீர் முடிவு, புகை மண்டலமாகும் வளைகுடா. இஸ்ரேல் ஈரானுக்கு இடையிலான போரில் தற்பொழுது என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது? இந்த போர் நடவடிக்கைகள் சமாதான பேச்சுவார்த்தையில் முடிவடைய போகின்றனவா, அல்லது நெத்தன்யாகு, டொனால்ட் ட்ரம்ப், அல் கமைனி இந்த மூவருக்கு இடையிலான போர் மத்திய வளைகுடா நாடுகளை பதம் பார்க்க போகிறதா? ஈரான் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் அதிரடி தாக்குதல்களை நிகழ்த்தியிருக்கிறது. ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலிய விமானப்படை மேற்கு ஈரான் மீது தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த விடயத்தை இஸ்ரேலிய இராணுவம் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இஸ்ரேலிய விமானப்படை ஒரு அறிக்கையில் இஸ்ரேலிய விமானப்படை மேற்கு ஈரானில் உள்ள இராணுவ தளங்களை குறிவைத்ததாகவும் இஸ்ரேலிய பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூடு நடத்த தயாராக இருந்த ஏவுகணைகள் மற்றும் ஈரானிய ஆயுதப்படை வீரர்களை குறிவைத்ததாகவும் தெரிவித்திருக்கிறது. அணு ஆயுத பரவலை தடை செய்யும் அணு நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் என்கின்ற சாரப்பட ஈரான் தூதுவர் ஒரு எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள், அமெரிக்கா இந்த தாக்குதலை மேற்கொண்டிருந்தது ஈரானிலே. இந்த தாக்குதல்கள் அணு ஆயுத பரவல் தடை முயற்சிகளுக்கு சேதம் விளைவிப்பதாக ஈரான் தற்பொழுது தெரிவித்திருக்கிறது. சர்வதேச அணுசக்தி நிறுவனத்திற்கான ஈரானின் தூதுவர் ரெசோ நஜாபி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவால் ஈரானிய அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட தாக்குதல்களை கண்டித்து இந்த செயல் சர்வதேச அணுவாயுத பரவல் தடைக்கு விழுந்த ஒரு அடி என்றும் இதில் அணுசக்தி பரவல் தடை ஒப்பந்தத்தின் கட்டமைப்பும் அடங்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் நிலைமை குறித்து விவாதித்த ஐக்கிய நாடுகள் அணுசக்தி கண்காணிப்பு குழுவின் அவசர கூட்டத்தில் நஜாபி செய்தியாளர்களிடம் பேசியிருந்தார். ஈரான் தற்காப்புக்கான உரிமையை கொண்டிருக்கிறது என்று நஜாஃபி அந்த செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். அச்சுறுத்தல் நீடிக்கும் வரை அந்த அச்சுறுத்தல்களை களைவதற்கு தேவையான உறுதியான நடவடிக்கைகளை ஈரான் தொடர்ந்து மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் பிராந்திய மோதல்களை தடுப்பதற்கு சீனா ஒரு அவசர அழைப்பை விடுத்திருக்கிறது. ஈரான் இஸ்ரேல் மோதலில் உள்ள அனைத்து தரப்பினருக்கும் பிராந்திய கொந்தளிப்பை தடுக்க சீனா அழைப்பு விடுத்துள்ளது. இந்த பிராந்தியத்தில் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது சர்வதேச சமூகத்தின் பொதுவான நலனுக்கானது என்று சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாகுன் இன்று ஒரு செய்தியாளர் மாநாட்டில் தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் தெரிவிக்கையில், உலகளாவிய பொருளாதார வளர்ச்சியில் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பதற்றங்களை தணிக்கவும் பிராந்திய கொந்தளிப்பை தடுக்கவும் அனைத்து தரப்பினரும் முயற்சிகளை முடுக்கிவிட வேண்டும் என்று சீனா அழைப்பு விடுக்கிறது என தெரிவித்தார். ஈரானில் இன்றைய தினம் இஸ்ரேல் இராணுவத்தின் ஆளில்லா விமானம் வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
இது குறித்து இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டுள்ள தகவலின்படி, இன்று காலை ஈரானில் நடந்த இராணுவ நடவடிக்கையின் போது தங்கள் இராணுவத்தின் ஆளில்லா விமானம் ஒன்று வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் ஈராக் எல்லைக்கு அருகே மேற்கு ஈரானில் உள்ள ஏவுகணை ஏவுதளங்கள் மற்றும் சேமிப்பு தளங்களை 15 போர் விமானங்களை கொண்டு தாக்கியதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கிறது. முன்னதாக ஈரானின் அணு மற்றும் ஏவுகணை அச்சுறுத்தல்களை அகற்றும் இலக்கு மிக அருகில் உள்ளது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருந்தார் என்பது இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. ஒரு வார கால இடைவிடாத தாக்குதல்கள் மற்றும் எதிர் தாக்குதல்களுக்கு பிறகு ஈரான் இஸ்ரேல் மோதல் ரகசிய பனிப்போரிலிருந்து வெளிப்படையான பேரழிவு தரும் இயக்க நடவடிக்கைகளாக மாறியிருக்கின்றன. பேரழிவு தரும் இயக்க நடவடிக்கைகளாக இந்த போர் மாறியிருக்கின்ற நிலையில் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல் ஈரானின் அணுசக்தி உட்கட்டமைப்பின் மைய பகுதியை நேரடியாக குறிவைத்திருக்கிறது. இஸ்ரேலிய நகரங்கள், இராணுவ மற்றும் உளவுத்துறை மையங்கள் மற்றும் பொருளாதார உட்கட்டமைப்பை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்கள், ஹைப்பர்சோனிக் வகைகள் உட்பட்ட ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் ஈரான் பதிலடி வழங்கியிருக்கிறது. இந்த பதில்கள் தெஹ்ரானின் உறுதியை நிரூபிக்கும் அதே வேளையில் அமெரிக்கா மற்றும் நட்பு நாடுகளின் ஆதரவினால் வலுப்படுத்தப்பட்ட இஸ்ரேலினுடைய அயர்ன் டோம் என்று அழைக்கப்படுகின்ற அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பால் பெரும்பாலும் அந்த ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்டும் இருக்கின்றன. பிராந்திய மோதல்கள், அணு ஆயுத மோதல்கள் மற்றும் சாத்தியமான அமெரிக்க இராணுவ தலையீடு ஆகியவை மத்திய கிழக்கில் ஒரு பதற்ற நிலையை தற்பொழுது உருவாக்கியிருக்கின்றன. உலகளாவிய சந்தைகள் சலசலத்து போயிருக்கின்றன. மேலும் உலகம் உன்னிப்பாக இந்த போரை அவதானித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க மூலோபாய ஆதிக்கத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகின்ற லட்சியங்களுடன் சர்வதேசத்தின் கவனத்தினை ஈர்த்திருக்கிறார். இந்த போரில் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய முக்கிய குறிக்கோள் ஈரானின் அணுசக்தி மற்றும் இராணுவ திறனை தீர்க்கமாக சிதைப்பது மற்றும் அதன் கட்டளை கட்டமைப்புகளை அகற்றுவது, தடுப்புகளை மீண்டும் நிறுவுவது மற்றும் உள்நாட்டு அரசியல் பலன்களை அடைந்து கொள்வது. இது குறிக்கோளாக இருக்கிறது. அவருடைய தூரநோக்கான மற்றுமொரு மூலோபாய நோக்கமாக இருப்பது ஆட்சி மாற்றத்திற்கு அழுத்தம் கொடுப்பது என்பதுதான். இது ஈரானின் உச்ச தலைவரை படுகொலை செய்வதற்கான வெளிப்படையான அச்சுறுத்தல்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் பிரச்சாரம் கட்டம் கட்டமாக மிக நுணுக்கமாக வடிவமைக்கப்பட்டது.
முதலாவது, ஈரானின் பிரதிநிதிகளான ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா ஆகிய இயக்கங்களை குறிவைத்து முன்கூட்டியே தாக்குதல்கள் இடம்பெற்றிருந்தன. சிரியாவில் இடையக மண்டல உருவாக்கம் இடம்பெற்றிருந்தது மற்றும் இடைவிடாத சைபர் மற்றும் ரகசிய தாக்குதல்கள் போன்றவையும் இடம்பெற்றிருந்தன. இது முதலாவது கட்டம். இரண்டாம் கட்டம், ஈரானிய மண்ணில் முழு அளவிலான வான்வழி மற்றும் சைபர் மற்றும் உளவுத்துறை நடவடிக்கைகளுடன் கூடிய நடவடிக்கைகளாக அது ஆரம்பமாகி இருந்தது. போர் விமானங்கள், ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் துல்லியமான தாக்குதல்களை நடத்தி ஈரானிய வான்வழியை முடக்கியிருக்கின்றன. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் அமைந்துள்ள இடத்தில் பலப்படுத்தப்பட்ட நிலத்தடி அடுக்கு அரங்குகள் மற்றும் ஆழமான பதுங்கு குழிகள் அப்படியேதான் இருக்கின்றன. அமெரிக்க உதவி இல்லாமல் குறிப்பாக B-2 குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் GBU-57 பதுங்கு குழி தடுப்பு வெடிமருந்துகள் நெத்தன்யாகு அவை போன்ற அம்சங்கள் இல்லாமல் பிரதமர் நெத்தன்யாகு இந்த ஈரான் மீதான அணு நிலையங்கள் மீதான தாக்குதலை நடத்த முடியாது. இதனால் சண்டையில் ட்ரம்பினுடைய நுழைவு மிக மிக முக்கியமான அம்சமாக இருந்தது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு முக்கியமான கட்டத்தில் நின்று கொண்டிருக்கிறார். அவர் போருக்கு ஆதரவாக நிலையெடுத்திருக்கிறார். அவர் படைகளை மறுசீரமைத்திருக்கிறார். இதேவேளை நெத்தன்யாகு பொறுமை இழந்து காணப்படுகிறார். மேலும் இஸ்ரேலிய ஆயுதங்கள் குறைந்து கொண்டே வருகின்றன. மேலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவு அது எதுவாக இருந்தாலும் இந்த போரினுடைய முடிவை மட்டுமல்ல, அமெரிக்க வெளியுறவு கொள்கையினுடைய போக்கையும் அவருடைய கொள்கைகளையும் அவருடைய பின்பற்றல் நடைமுறைகளையும் வரையறுக்கும். இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ட்ரம்ப் வலிமையின் மூலம் அமைதியை பேணலாம் என எண்ணுகிறார். ஆனால் உண்மை என்னவெனில், தீர்க்கமான ராஜதந்திரத்திற்கும் பேரழிவு தரும் போருக்கும் இடையில் ஒரு இறுக்கமான கயிற்றில் அவர் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samoogammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.